எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அறுவடை சுண்டைக்காய்ங்க. இது வந்து கொஞ்சமாக இருக்குது, செடியே வந்து போகிற நிலைமையில் இருக்குது. நிறைய வந்து காய் கொடுத்துச்சுங்க இது. நான் வந்து இன்னொரு தொட்டிலாம் விதை வந்து தூவி இருக்கேன். மறுபடியும் வந்து முளைச்சி காயும் கொடுக்கும். அதனுடைய அறுவடையை நான் கூடிய சீக்கிரத்தில் காமிப்பேன். இப்போ வந்து நம்ம இருக்கிற சுண்டைக்காயை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இதுவே போதும் நம்மளுக்கு. அடுத்ததாக வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து அறுவடை பார்க்கலாங்க. இந்த தடவை வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வதங்கி போச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் வந்து 2 நாளாக வீட்டில் இல்லை, வெளியே போயிட்டேன். அதனால் வந்து தண்ணி இல்லாதவே சில கத்திரிக்காய் வந்து அப்படியே வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ வெயிலில் வச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அது இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்ததில்லை. இந்த தடவை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, தண்ணி ஊற்ற முடியாமல் போயிடவே அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு மாதிரியாகவே ஆயிருக்கு. சரி, இப்போது வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம குறைவான அறுவடையை தான் நம்ம காட்ட போகிறோம். ஏன்னா வெளியே போயிட்டு வந்துடவே என்னால் வந்து காய்கள் வந்து நிற்க வைக்கிற அளவுக்கு என்னால் எதையுமே பண்ண முடியல தோட்டத்தில். அதனால் குறைவான காய்கள் தான் இருக்குது. அது வரைக்கும் நான் வந்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்குங்க. சரி, இப்போ வந்து அடுத்த அறுவடையாக நம்ம கொஞ்சமாக வந்து கொத்தவரை இருக்குங்க. இதனுடைய விதை வந்து பார்த்தோம்னா நம்மளே வந்து தோட்டத்துலேயே விதை எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஓரளவு காய் கொடுத்துருக்குங்க, சூப்பராகவே காய் கொடுத்துருக்கு. ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் வந்து ரொம்ப போடலை, கொஞ்சம் தான், ஒரு 3 செடி 4 செடி அப்படி தான் வந்து போட்டிருக்கோம். அதனால் அதிகமாக வந்து கொடுக்கல. நிறைய போட்டிருந்தோம்னா நிறைய கொடுத்துருக்கோம். நம்ம வந்து கொஞ்சமாக போட்டிருக்குறோம் அப்படின்றதுனால அப்பப்போ ஒரு 8 9 அப்படி தான் கொடுக்குது, ரொம்பலாம் கொடுக்கல. இதுக்கு விதை வந்து பார்த்தோம்னா செடியிலேயே வந்து காய விட்டுருவாங்க. அந்த மாதிரி காய விட்டுட்டு போட்டால் தான் சூப்பராக வந்து முளைச்சி நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து கொடுக்குது.
நார் மாட்டேங்குதுமா முடி.
இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்மளுக்கு வந்து அறுவடை இந்த அளவுக்கு தாங்க கிடச்சிருக்கு. நான் வெளியே போயிடவே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அடுத்த வீடியோ வந்து நம்ம சூப்பராக வந்து அறுவடை எடுக்க போகிறோம். அதனுடைய வீடியோ கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து வெளியிடுறேங்க. அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.